நீங்கள் மறுபடியும் கத்தி திரைப்படம் அது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த சீக்வன்சஸ் தளபதி கூட அதில் எப்படி இருந்துச்சுங்க சார் அந்த அனுபவங்கள்?
ஆ எப்பவுமே முருகதாஸ் சார் டீம் வந்து ரொம்ப க்ளோஸ் டு the heart. ஏதாவது ஒரு எந்த படம் வந்தாலும் நம்மளை ஃபஸ்ட் ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஒரு கலெக்டர் கேரக்டருக்கு ஒரு கிறிஸ்பியாக சின்னதாக தான் வரும் அப்படின்னா ஹைதராபாத்தில் தான் ஃபஸ்ட் ஷூட்டிங் எங்களுக்கு.
ம். ஓகே.
அந்த நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜீப் சீன், அவங்க ஃபஸ்ட் ரோடில் நடந்து போவாங்க, கலெக்டர் கூப்பிட்றாருன்னு சொல்லி நம்ம காருக்கு வருவாங்க, சதீஷும் விஜயும்.
ம். ஆமாம். ஓகே.
ஸோ ஃபஸ்ட் டைம் சாரை மீட் பண்ணும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் கையெல்லாம் கொடுத்து கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் கலகலப்பாக ஆகிட்டார். ஆகிட்டு அப்புறம் நானும் ச ஏன்னா மூணே ஆர்டிஸ்ட் தான் இருந்தோம், நானும் விஜய் சார் சதீஷ்.
ஓகே. ம்.
ஸோ கொஞ்ச நேரத்தில் எனக்கு கொஞ்சம் இன்டிமசி நல்லா ஆயிடுச்சு, நல்லா ஜாலியாக ஆகிட்டார். அண்ட் ரொம்ப ஹாப்பியாக ஒரு என்ஜாயபுளாக அதை அதை ஷூட் பண்ணோம்.
ஓகேங்க.
அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இன்றைக்கும் வந்து கத்தி கலெக்டர்னால் அது நான் தான் அப்படின்றவர்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணிட்டு வந்திருக்கீங்க சார். இப்போ இந்த ரோல் பண்ணும்போது நான் ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் அது மிகப்பெரிய ரீச் கொடுத்துச்சு அப்படிங்கிற மற்ற திரைப்படங்கள் ஏதாவது?
மிருதன் மிருதன் வந்து சரி டாக்டர் ரோல், அதுக்கப்புறம் ஜோம்பியா மாறுவாங்க அப்படின் போது அந்த ஜோம்பியா மாறுற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேரால் பேசப்பட்டது.
மிருதன். ஆமாம்.
நான் அதோட மேக்கப்பு, jayamravi அவங்களோட அவரோட ஃபைட் சீன்ஸு, அப்புறம் அந்த அனிகா தூக்கிட்டு ஓடுறது, இதெல்லாம் வந்து நிறைய ப்ளே.
கண்டிப்பாக. ம். ம்.
பட் அந்த படம் அன்எக்ஸ்பெக்டட் இவ்வளோ வரும்ன்றது இல்லை. ஏன்னா ஸ்ரீலங்கா கொழம்புலாம் போகும்போது நல்ல ரீச்சு அது அந்த மிருதன் படம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அறம் அறம் வந்து பெருசாக டைலாக் இருக்காது, பட் த்ரூ the movie இருப்பேன்.
ஆ.
ஹீரோயின் அவங்க நயன்தாரா அவங்களோட த்ரூ the movie இருப்பேன்.
ம்.
அதுவும் ஒரு நல்ல நேம் வாங்கி கொடுத்தது. அண்டு இப்போ ஜீவாவும் அதில் சேரும், டெஃபினட்டாக ஜீவா அதில் சேரும்.
ஓகே. கண்டிப்பாக. ஓகேங்க சார். இப்போது நிறைய ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார். பட் நீங்கள் பிஃபோர் ஆக்டிங் வரத்துக்கு முன்னாடி இந்த ஆர்டிஸ்ட் கூட பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும் இல்லைங்களா? ஆக்டிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அவங்க கூட ஒர்க் பண்ணிட்டீங்களா?
பண்ணல எனக்கு யா எனக்கு சினிமாவுக்கு வரும்போது முதல்ல ஒர்க் பண்ணணும் ரஜினி சார் தான்.
ஓகே.
ஏன்னா அவர் என்னோடய ஃபேவரட் அவர் தான். ஸோ அவரோட ஒர்க் பண்ணணுன்னு, பட் இன்னும் இது வரைக்கும் அந்த சான்சஸ் கிடைக்கல.
ம். வாய்ப்பு வரல.
பட் இருந்தாலும் சொல்ல முடியாது, anything can happen.
okay.
And அவர் அவர் இருக்கும்போது நம்ம இருக்கோன்றது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக. ஓகேங்க சார். இப்போ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் ஹீரோயின்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. நீங்கள் உங்கள் டைம்லேருந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணுற அனுபவங்கள் கிடச்சிருக்குங்களா?
இல்லை, நான் வரும்போது அவங்க ஹீரோயின்லாம் முடிஞ்சு போயிட்டாங்க. அதாவது எனக்கு ஆ கேரக்டர்ஸாக மாறிட்டாங்க.
ஆ, ஒரு கேரக்டர்ஸ், அம்மா கேரக்டர்ஸ் அந்த மாதிரி.
எனக்கு ஃபேவரட் ஆர்டிஸ்ட் பார்த்து ராதா ராதா அவங்க ரொம்ப பிடிக்கும்.
ஓ. ஆ.
அதுக்கப்புறம் ஸ்னேகா, அவங்க ஸ்னேகா இப்போ பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே. ம்.
ஏதாவது சான்ஸ் கிடச்சதுன்னா ஏதாவது ஒரு நல்ல ரோலில் அவங்க கூட நடிக்கலாம்.
கண்டிப்பாக.
அண்டு பழைய ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஆக்ட் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஏன்னா அவங்க பர்ஃபார்மர், அவங்க கூட ஆக்ட் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை.
ம். ஓ.
பட் அவங்க இப்போ படங்கள் கம்மி பண்ணிட்டாங்க அந்த கோவிட்னால இல்லை.
ஆமாம், செலக்டிவாக பண்ணுறாங்க.
பட் நம்ம எல்லா ட்ரீமும் ட்ரூ ஆகிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த த்ரில்லே இருக்காது.
ஆமாம்.
பார்க்கலாம், let's see, hope for the best.
கண்டிப்பாக.